வாங்க காய்ஸ், கழனியெல்லாம் சுற்றி பார்க்கலாம். வீடியோ கிளியர் ஆகுதுன்னு தெரியல. காலமே எயிட் ஓ கிளாக், காலமே எட்டு மணி ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வியூ நல்லா இருக்கா? நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. ஆ வரேன் வரேன், சும்மாதான். ஸோ நல்லா இருக்கு. மாங்காய் மரம். நம்ம இப்போ தொட்டி கிணத்து பக்கத்தில் போக போகிறோம். அங்கே அதிகமாக தூக்கணாங்குருவிங்க கூடு இருக்குது. ஒரு மாங்காய் மரம் எப்படி நிற்கும் பாருங்கள். அதிகமாக கா வச்சிருக்கு மாங்காய் மரத்தில். தெரியுதா? வாழை மரம், தண்ணி தொட்டி.
ஃபோன் பண்ணுறாங்க.
ம் ஃபோன் பண்ணி தரேன் பாட்டி. சரி, பாய் பாய்.
என்ன ஃபோன் பண்ணுறாங்க?